திருக்குறள் அதிகாரம் 14. தலைப்பு: ஒழுக்கம் உடைமை. குறள் 131. ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். விளக்கம்: ஒருவர்க்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரைவிட மேலானதாக போற்றப்படுகிறது. குறள் 132. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கந் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. விளக்கம்: எந்தெந்த வழிகளில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கையில் ஒழுக்கமே சிறந்த துணை என்பதால் எத்தகைய துன்பத்தை ஏற்றாவது அதைக் காக்க வேண்டும். குறள் 133. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். விளக்கம்: ஒழுக்கம் உடையவராக வாழ்வதுதான் உயர்ந்த குடிப்பிறப்புக்கு எடுத்துக்காட்டாகும். ஒழுக்கம் தவறுகிறவர்கள் யாராயினும் அவர்கள் இழிந்த குடியில் பிறந்தவர்களாகவே கருதப்படுவர். குறள் 134. மறப்பினும் ஒத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். விளக்கம்: பார்ப்பனன் ஒருவன் கற்றதை மறந்துவிட்டால் மீண்டும் படித்துக் கொள்ள முடியும். ஆனால் பிறப்புக்குச் சிறப்பு சேர்க்கும் ஒழுக்கத்திலிருந்து அவன் தவறினால் இழிமகனே ஆவான். குறள் 135. அழுக்காறுடையான்கண் ஆக்கம்போன் றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. விளக்கம்: பொறாமையுடையவனுக்கும் நல்லொழுக்கமில்லாதவனுக்கும் அமையும் வாழ்வு உயர்வான வாழ்வாக கருதப்பட மாட்டாது. குறள் 136. ஒழுக்கத்தின் நொல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து. விளக்கம்: ஒழுக்கம் இழந்தால் தனக்கு குலத்தாழ்வு உண்டாகும் என அறியும் மன உறுதி உடைய பெரியோர் கடினமே என்றாலும் ஒழுக்கத்திலிருந்து விலகமாட்டார். குறள் 137. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. விளக்கம்: ஒழுக்கத்தினால் உயர்வை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் வேண்டாத பழியை அடைவர். குறள் 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கந் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விளக்கம்: நல்லொழுக்கம் வாழ்க்கையில் நன்மைக்கு வித்தாக அமையும், தீயொழுக்கம் தீராத துன்பம் தரும். குறள் 139. ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். விளக்கம்: மறந்தும் தீய சொற்களை தம் வாயால் கூறுவது ஒழுக்கம் உடையவர்க்கு முடியாது. குறள் 140. உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாத்தார். விளக்கம்: உயர்ந்தோர் ஏற்றுக்கொண்ட ஒழுக்கம் எனும் பண்போடு வாழக் கற்காதவர்கள் பல நூல்களை படித்திருந்தும் கூட அறிவில்லாதவர்களே ஆவார்கள். நன்றி, வணக்கம்.